Hello guys, welcome back to channel. நம்மக்கிட்ட இருக்கிற பொம்மை நாட்டு சேவலுக்கு நாட்டுக்கோழியை வாங்கி கொடுணுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே போல் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொம்மை நாட்டு சேவலுக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு நாட்டுக்கோழியை வாங்கி விட்டேன். ஆனால் இப்போ ரெண்டு தான் இருக்கும். இன்னொன்று என்ன ஆச்சுன்றதை நான் போக போக சொல்கிறேன். இந்த சேவலுக்கு மெரி வைக்க தெரியாதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இவன் ரொம்ப நாளாக தனியாக இருந்தான், கூட எந்த கோழியும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா sandai kozhi யை வாங்கி விட்டேன். கிராஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக sandai kozhi யும் இந்த நாட்டு சேவலையும் நான் தனித்தனியாக தான் மேய்க்க விடுவேன். அதுக்கப்புறம் ஒரு கதிர்கோழியை வாங்கி விட்டேன். கதிர்கோழியை சண்டை சேவல் கூட ஒன்றா விட முடியல. ஏன்னா நாட்டுரங்க கோழி கதிர்கோழியை கொத்துறனால இந்த நாட்டு சேவல் கூட தான் கதிர்கோழியை ஒன்றா விட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இந்த சேவலுக்கு மெரி வைக்க தெரியாதுன்னு. அதுக்கப்புறம் sandai kozhi கூட இந்த நாட்டு சேவலை ஒன்றா மேய்க்க விட்டேன். போக போக வந்து பார்த்திங்கன்னா sandai kozhi மேலே இந்த சேவல் ஏற ஆரம்பிச்சுது. ஆனால் sandai kozhi ஹைட்டாக இருக்கிறனால இந்த சேவலுக்கு அது செட் ஆகலை. சரி இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு நான் என்ன பண்ணேன், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்கிட்ட மூணு மாதத்துக்கு முன்னாடியே நான் நாட்டுக்கோழியை கேட்டு வச்சுருந்தேன். ஒன்று தான் கேட்டு வச்சுருந்தேன், நாலஞ்சு இருக்குன்னாங்க. அதில் மூணு கோழியை மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நைட் டைமில் தான் மூணு கோழியும் வாங்கிட்டு வந்து சேவல் கூட இந்த கூண்டில் விட்டு வச்சுருந்தேன். மறுநாள் காலையில் கோழியை திறந்து விடலான்னு கூண்டுக்கிட்ட வரும்போது கோழியெல்லாம் கத்துற சவுண்டு கேட்டுச்சு. சரி இந்த சேவல் தான் மூணு கோழியும் கொத்திட்டு இருக்கு போல் அப்படின்னு டோரை ஓப்பன் பண்ணால் மூணு கோழியும் சேர்ந்து சேவலை போட்டு கொத்திட்டு இருக்காங்க. ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கோழியோட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். சொல்லப்போனால் சேவலோட ஹைட்டாக இருக்கும். அதுவும் நாட்டுக்கோழி தான். அந்த கோழி என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட கொண்டையை போட்டு ரத்தம் வர அளவுக்கு கொத்திட்டே இருந்துச்சு. இப்படியே விட்டா கொண்டை பிச்சு கடாசிரம் போல் அப்படின்ட்டு சேவலை பிடிச்சி தனியாக ஒரு கூண்டில் விட்டேன். ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சேவலையும் கோழியும் நான் தனித்தனியாக தான் விட்டு வச்சுருந்தேன். சரி எதுக்கு மூணு கோழி அப்படின்ட்டு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட மூணாவது நாள் ஹைட்டாக இருக்கிற நாட்டுக்கோழியை நான் கொடுத்துட்டேன். மூணு கோழியும் வந்து பார்த்திங்கன்னா முட்டை இட்டுன்னு இருக்கிற கோழி தான். நாலாவது நாள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கோழி கூட நாட்டு சேவலை ஒன்றா விட்டு பார்ப்போம், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒன்றா விட்டேன். சேவலை பார்த்து ரெண்டு கோழியும் மிரள ஆரம்பிச்சுது. கரெக்டாக ஒரு மணி நேரம் சென்று வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்குல்ல இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா சேவல்கிட்ட மெரி வாங்க ஆரம்பிச்சுது. கரெக்டாக தான் சேவலும் மெரிச்சுது. இந்த சேவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு மெரி. இந்த சேவலுக்கு மெரி வைக்க தெரியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பரவாயில்ல, மெரி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு கோழி கூட சேவலை ஒன்றாவே விட்டு வச்சுட்டேன். நான் முன்னாடி சொன்னேன்ல ஒரு கோழி ஹைட்டாக இருந்துச்சுன்னு, அது இந்த கோழி தான். இந்த கோழியை தான் நான் கொடுத்துட்டேன். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவல் கொண்டையை போட்டு நல்லா ரத்தம் வர அளவுக்கு கொத்திட்டு இருந்தார். பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நல்லா sandai kozhi ஹைட்டில் இருக்குது. மூணு கோழிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு ஈடு. இப்போ தான் முட்டையிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களே சொல்லிட்டு தான் கொடுத்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இட வசதி இல்லை, இல்லைன்னா நான் இந்த கோழியை கொடுத்துருக்க மாட்டேன். வந்த ரெண்டு நாள்லேயே இந்த கோழி என்கிட்ட நல்லா பழகிடுச்சு. ஆனால் இந்த ரெண்டு கோழி என்கிட்ட பழகலை. கிட்ட வந்தாலே பயங்கரமாக மிரள்றாங்க. ஆனால் அந்த கோழி அப்படி கிடையாது. நான் கிட்ட போனால் கூட மிரளாமல் அமைதியாக இருக்கும். இந்த கோழியோட ஃபேஸை பாருங்களேன், சின்னதாக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஆனால் இப்போ ஹைட்டாக இருக்கிற கோழி நம்மக்கிட்ட இல்லை. ரெண்டு கோழி மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது.
நான் இந்த சேவலுக்கு கோழி செட் ஆகாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பரவாயில்ல, செட் ஆகிடுச்சு. இது எந்த கோழியோட முட்டைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழிக்கு மூஞ்சி சின்னதாக இருக்குன்னு சொன்னல, அந்த கோழியோட முட்டை. நேற்று பார்க்கும்போது முட்டை நீட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குட்டையாக பாலு மாதிரி அழகாக இருக்குது. இந்த நாட்டுரங்க கோழி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு முட்டை கிட்டே இட்டுச்சு. ஆனால் அவையும் உட்காரல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம் முட்டையிடலை. ரெண்டு வாரம் சென்று இப்போ முட்டையிட ஆரம்பிச்சிக்குது. இந்த வாட்டியாவது அவையும் உட்காரமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். முட்டையிடாத டைமில் இந்த கோழிக்கும் இந்த சேவலுக்கும் நான் டிவார்மிங் பண்ணிட்டேன். இன்னும் கதிர் கோழிக்கு டிவார்மிங் பண்ணல. இதுக்கப்புறம் தான் டிவார்மிங் பண்ணணும். கதிர் கோழி வந்து பார்த்திங்கன்னா மெரி வாங்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்னும் முட்டையிட ஆரம்பிக்கல. இந்த கதிர் கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கொழுப்பு அடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னும் முட்டையிடாமல் இருக்குது. இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும். கோழியை பற்றி அதிகமாக வீடியோ போடுங்கன்னு கமெண்டில் கேட்குறீங்க. இதுக்கப்புறம் கோழி பற்றியும் அதிகமாக வீடியோ வரும். அதே போல் காடையை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு கமெண்டில் கேட்குறீங்க. காடையை பற்றி நான் வீடியோ போடுறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காடை மட்டும்தான் இருக்குது. மேல் ஒன்று, ஃபீமேல் ஒன்று. இவங்கக்கிட்டேருந்து சிக்கு எடுக்கலை. இன்குபேட்டரில் முட்டை வச்சு பொரிக்க வச்சேன், உங்களுக்கும் தெரியும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் சிக்கு இறந்து போச்சு. இன்னும் முட்டை இட்டுன்னு தான் இருக்குது. இவ்வளோ நாளாக நான் வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் நாட்டுக்கோழியை வாங்கியாச்சுல, நாட்டுக்கோழி அவையும் உட்காந்துச்சுன்னா காடை முட்டை எடுத்து நாட்டுக்கோழிக்கிட்ட வைக்க வேண்டியதான். நாட்டுரங்க கோழியும் அவையும் உட்காராம இருந்தால் அந்த கோழியோட முட்டையும் நாட்டுக்கோழி அவையும் உட்காரும் போது முட்டையை வைக்க வேண்டியதான். அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம்.